அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வக்ரமாகக்கூடிய சனி பகவானால் ஜூலை முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மாற்றம் அப்படிங்கிறது, அதாவது சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அது சில ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த பதிவில் க சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால் அதிர்ஷ்டம் அடைய போகக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்கள்லையும் உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் நீதிமான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இரண்டரை ஆண்டுகள் வரைக்கும் வந்து பயணிக்கிறார். தற்போது இந்த சனி பகவான் மீன ராசியில பயணித்து வருகிறாரு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில பயணித்து வரக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதத்துல விக்ரமாகி பின்னோக்கி பயணிக்க போகிறார். கிரகங்களேயே சனி பகவான் ஒரு ராசியில நீண்ட காலம் பயணிக்கிறதுனால சனியின் நிலையில சிறு மாற்றம் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தெரியும். அதுவும் ஜூலை மாதத்துல சனி பகவான் மீன ராசியில விக்ரமாகிறதுனால அதனுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே காணக்கூடும். அதுல சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் இன்னும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். அதுவும் சனி பகவானினுடைய வக்ரமாகக்கூடிய நிலை அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தங்களினுடைய நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தையும் பணியிடத்துல பதவி உயர்வையும் பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில வக்ரமாகக்கூடிய சனி பகவானால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசியில நாம முதல்ல பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசியினுடைய இரண்டாவது வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ரமாக இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு, புதிய பொறுப்புகள் இது எல்லாமே வழங்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களினுடைய சிறப்பான செயல்திறன் நல்ல பாராட்டையும் பெறும். எழுத்து, பத்திரிகை போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு மிகவும் அற்புதமாகவே இருக்கும். புத்திசாலித்தனத்தால பல கடினமான வேலைகளையும் திறம்பட செய்து முடித்து விடுவீங்க. இந்த காலத்துல தகவல் தொடர்பு திறன் சிறப்பாகவே இருக்கும். சனி பகவானினுடைய ஆசையால நிதி நிலையில நல்ல முன்னேற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டம் கும்பராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதகமான நிலைகளையும் உண்டாக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதாயத்தை ஏற்படுத்தலாம், நற்பலன்களையும் அனுகூலங்களையும் தரலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் தங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதில் அடைந்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தும். செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு வெற்றியையும் தரும் அப்படின்னும் சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பிற து துறைகளில் வந்து வேலை செய்கிறவங்க, வக்கீல், ஆசிரியர், டாக்டர், இன்ஜினியர் இந்த மாதிரியான மற்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான நிலை அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவாங்க. அவர்களினுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைவேற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ராசியில கும்பராசி முதன்மை பெற்றிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி mithunam. மிதுன ராசியினுடைய பத்தாவது வீட்டில் சனி பகவான் வக்ரமாக போகிறார். இதனால மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொழிலில் வந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இரட்டிப்பு லாபத்தையும் காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வணிகர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெறுவாங்க. புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு தங்களுக்கு கிடைத்தா அதை தவறாம நீங்க இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. அதே மாதிரி அரசு வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு மிகவும் சாதகமான நிலையாகவே இருக்குங்க. தந்தையினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய ப்ரமோஷனோ இடமாற்றமோ கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களும் உண்டாக வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் தங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். சொத்து சுகம் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்குவீங்க. மனைவிக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. பிள்ளைகளும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து செய்வீங்க அப்படின்னும் சொல்லலாம். வீட்டில் தங்களுடைய ஆரோக்கியமும் குடும்பத்தாருடைய ஆரோக்கியமும் வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் வண்டி வாகனம் புதிதாக வாங்குவதற்குண்டான வே வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வீட்டின் ப மராமத்து வேலை இதெல்லாம் செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய ஒரு கடுகளவு முயற்சியும் வந்து விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக தங்களுக்கு ஆதாயங்களும் உருவாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. தங்களினுடைய திட்டங்கள் அனைத்துமே அனை உடனடியான ஒரு வெற்றியையும் ஒரு சாதகமான நிலையையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பிற தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு அனுகூலமான காலம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். மொத்தத்தில் இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மீனம். மீன ராசியினுடைய முதல் வீட்டில் சனி பகவான் வக்ரமாக போகிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய வசதிகள் அதிகரிக்கலாம். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சிலர் பரம்பரை சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோரினுடைய முழு ஆதரவை பெறுவாங்க. இதன் மூலமாக தங்களின் இலக்குகளை எளிதில் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட், எண்ணெய், இரும்பு தொடர்பான வேலை செய்யறவங்க நல்ல லாபத்தையும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய ப்ரமோஷன், சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நடைபெறும். நீங்கள் தொழில் மற்றும் வேலை செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது ஒரு சாதகமான ஒரு நிலை அப்படின்னும் சொல்லலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்வீங்க. கடினமான வேலைகளையும் வந்து எளிதில் செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். தங்களுடைய சிறப்பான செயல்திறன் நல்ல பாராட்டை பெறுவதோடு தங்களுக்குரிய சலுகைகளையும் அது தரும் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தருங்க. குடும்ப சூழ்நிலையும் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்களினுடைய வருகை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. மகிழ்ச்சிக்கு எந்தவித குறைவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும். பொருளாதாரத்தில் எந்தவித தடையும் இருக்காது, வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட தங்களுக்கு வசூலாகிவிடும். நாலாபுரத்தில் இருந்தும் தங்களுக்கு பண வருவாய் ஏற்படுவதன் காரணமாக தங்களுடைய தேவைகள் எளிதில் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னும் சொல்லலாம். வங்கி இருப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் அதிகப்படியான வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் சாதகமான நிலையை மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது தங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு பலனை கொடுக்க பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.